அவ்வளோ பிரமாதமா இருக்கக்கூடிய உடைத்து ஊற்றிய முட்டை குழம்பு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும். வாசனையும் ரொம்ப கம கமன்னு இருக்கும். நீங்க தோசை, இட்லி, சாதத்து கூட வச்சு சாப்பிடலாம். இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த குழம்பு ரெடி பண்றதுக்காக நாலு பழுத்த தக்காளி வந்து பெரிய பழமா எடுத்திருக்கிறேன். சின்ன பழமா இருந்தா ஒரு எட்டு பழம் கூட எடுத்துக்கலாம். இது கூட ஒரு பத்து முந்திரி வந்து சேர்த்துக்கிறேன். குழம்பு நல்லா திக்கா கிடைக்கிறதுக்காக கொஞ்சம் போல கொத்தமல்லி இதோட சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும்.
தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டா போதும். ரொம்ப வழுவழுன்னு அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
உடைத்து ஊற்றி முட்டை குழம்பு ரெடி பண்றதுக்காக வீட்டுல ஒரு நல்ல பெரிய பாத்திரமா, கொஞ்சம் பரப்பான பாத்திரமா எடுத்திருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், கொஞ்சமா வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு பத்து பல் பூண்டு வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு தட்டி வச்சிருக்கேங்க. வாசனை நல்லா இருக்கும். பூண்டு தட்டி சேர்த்தோம் அப்படின்னா முட்டையில் வாய்வு இருக்கு, அதுக்காக தான். இது கூடயே பாத்தீங்கன்னா பொடிசா நறுக்குன ரெண்டு வெங்காயம் வந்து சேர்த்திருக்கேன். நல்லா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் தாங்க. இதை நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் நல்ல பிரவுன் கலரா வந்தாதான் குழம்பு வந்து டேஸ்டா இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு தங்கப்பதம் சொல்லுவோம். ஸோ இந்த அளவு வரணும்.
அரைச்சி வச்சிருக்க தக்காளி விழுதை இப்ப சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டா இருக்குங்க. இந்த டைம்ல நம்மளுடைய அடுப்புடைய தீயை வந்து குறைவா வச்சுக்கணும். இது அப்படியே நல்லா கிளறி விடணும். தக்காளியோடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. எண்ணெய் வந்து முட்டை குழம்புக்கு கொஞ்சம் கூடயே நீங்க சேர்த்துக்கலாங்க. அப்பதான் குழம்பு வந்து நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
நம்ம சேர்த்திருந்த தக்காளி தண்ணிகள்லாம் நல்லா வதங்கி வந்தோன்னே இந்த மாதிரி இருக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள். உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்க சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் சேர்த்திருக்கேன். நீங்க குழம்பு மிளகாய் தூளா சேர்க்கறதா இருந்தா மொத்தம் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கரெக்டா இருக்குங்க.
நம்ம சேர்த்திருக்க எல்லா பொருளையும் நல்லா எண்ணெயில வதக்கி விடணும். இதோடைய பச்சை ஸ்மெல், காரத்தன்மை எல்லாமே வெளியே வர அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இந்த டைம்ல நம்ம மேல தெறிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால குறைவான தீயில மட்டும் ஸ்டவ்வை வச்சுக்கிட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் பிசுறு வந்து வெளியே வரணும். இந்த அளவுக்கு எண்ணெய் திரண்டு வந்தோம்னா தாங்க நம்ம தண்ணி சேர்க்கணும். நம்ம தக்காளி அரைச்ச மிக்சி ஜார் தண்ணியே வந்து நான் யூஸ் பண்ணிக்க போறேன், வேஸ்ட் பண்ணாம. ஸோ ரெண்டு கப் அளவுக்கு நான் இங்க தண்ணி சேர்த்துருக்கேன். குழம்பு உங்களுக்கு இன்னுமே தண்ணியா வேணும்னு நினைச்சீங்கன்னா இன்னும் ஒரு கப்பு வந்து தண்ணி கூட நீங்க சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்திருக்க தண்ணி எல்லாமே சேர்த்து குழம்பு நல்லா கொதிச்சு வரணுங்க. நல்லா அந்த அளவுக்கு வந்து கொதிக்க விட்டுருங்க. இது கூடயே வந்து கொஞ்சமா வந்து நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தோட நம்ம வந்து கருவேப்பிலையை சேர்க்க வேண்டாம். குழம்பு கொதிக்கிற டைம்ல கருவேப்பிலை சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா வாசனையா இருக்கும். அதுக்காக நான் வந்து லாஸ்டா தான் கருவேப்பிலை வந்து சேர்த்திருக்கேன். இன்னும் நல்லா குழம்பு வந்து கொதிச்சு வந்தோன்னா இப்பதாங்க நான் உப்பு சேர்த்திருக்கேன். தக்காளி கூட நம்ம உப்பு சேர்க்கல. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இங்க வந்து உப்பு சேர்த்திருக்கேன். குழம்பு நல்லா கொதிச்சு வந்து இந்த மாதிரி நுரையெல்லாம் வருங்க. நம்ம தக்காளி இதெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, நுரெல்லாம் ஒரு அளவுக்கு அடங்கணும்னா இந்த மாதிரி எண்ணெய் திரண்டு வரணும். இந்த மாதிரி எண்ணெய் திரண்டு நல்லா ஒரு அளவுக்கு எண்ணெய் வந்து நல்லா திரண்டு வரும்போது கொஞ்சமான மிதமான தீயில வச்சுட்டு இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம முட்டைகளை வந்து சேர்க்கணுங்க. முட்டைகளை வந்து டைரக்டா சேர்த்துறாதீங்க, உடைச்சி ஊத்துற மாதிரி. ஒரு கிண்ணத்துல விட்டு சேர்த்தோம் அப்படின்னா ஊழ முட்டையா இருந்தா கூட நமக்கு தெரியும், இல்லைன்னா குழம்பே வேஸ்ட் ஆயிருங்க. அதனால நான் இங்க பாத்தீங்கன்னா எட்டு முட்டை வந்து சேர்த்திருக்கிறேன். ஒரு கிண்ணத்துல ஊத்தி ஊத்தணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியா இருக்குங்க. கொஞ்சம் தள்ளி தள்ளி ஊத்திக்கோங்க. இப்ப ஒரு தாளம் போட்டு மூடி வச்சுக்கலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. முட்டை பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து வெந்திருக்காது, இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த டைம்ல நம்ம வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கணும்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வந்து சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு திரும்பவும் இதை வந்து நம்ம மூடி வச்சிடணும். ஒரு மூணு நிமிஷம் கரெக்டா முட்டை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலயே வெந்துருங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா நல்ல குழம்பு வந்து வத்தியும் வந்திருக்கு, நல்லா வெந்துரு. முட்டை நல்லா சூப்பரா இருக்குதுங்க, பார்க்கவே கலர்ஃபுல்லா. இந்த டைம்ல கொஞ்சமா கொத்தமல்லியோடய வந்து நம்ம இப்ப சேர்த்து விட்டுறணுங்க.
இலைகளை மட்டுமே.
கொஞ்சமா இந்த மாதிரி சேர்த்துட்டு லைட்டா ஒரு மேலாப்ல வந்து கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான கம கமன்னு என்னுடைய ஸ்டைல்ல முட்டை குழம்பு ரெடி. ரொம்ப சூப்பரா இருக்கும். இட்லி, சப்பாத்தி, சாதத்துக்கு கூட நீங்க வச்சு சாப்பிடலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு தடவை எனக்காக இதே மாதிரி செஞ்சு பாருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல நிறைய ரெசிபிஸ் இந்த மாதிரி இருக்கு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன்ல வர ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்ல மீட் பண்றேன். Take care, bye bye.